60 வயசுக்கு அப்புறம் எவ்வளவு தண்ணி எப்போ குடிக்கிறோம் வச்சுதான் நம்ம இரவுகள் எவ்வளவு நிம்மதியா இருக்குங்கிறத தீர்மானிக்கும். நீங்க தண்ணி குடிக்கிற நேரம்தான் சில சமயங்கள்ல உங்க சிறுநீர்ப்ப ஃபுல்லா இல்லாட்டி கூட ராத்திரி 2 மணி 3 மணிக்கு திரும்ப திரும்ப எழுப்பி விடுறதுக்கான உண்மையான காரணமா இருக்கலாம். நமக்கு வயசாகும்போது ராத்திரி நேரத்துல வாசோபிரசின்ங்கிற ஹார்மோன் நம்ம உடம்புல கம்மியா சுரக்குது. இந்த ஹார்மோன் நம்ம தூங்கும்போது கிட்னி, சிறுநீரகம், சிறுநீர் உற்பத்தி பண்ற வேகத்தை குறைக்க உதவும். இதனால எந்த தடங்களும் இல்லாம நம்மளால நிம்மதியா தூங்க முடியும். வாசோபிரசின் அளவு குறையும் போது கிட்னிஸ், சிறுநீரகங்கள் ராத்திரி நேரத்துல கூட அதே வேகத்துல திரவங்களை வடிகட்ட ஃபில்டர் ஆரம்பிக்குது. இதோட விளைவு என்னன்னாக்கு அதிக சிறுநீர் உருவாகுது, சிறுநீர்ப்பை பிளாடர் சீக்கிரமா நிரம்புது. இதனால உங்க உடம்பு உண்மையில எந்திரிக்கிறதுக்கு தயாராகிறதுக்கு முன்னாடியே உங்க தூக்கம் கெட்டுப் போகுது. இது காலமாக ஆக நம்ம உடம்பு இயற்கையா அதுக்கு ஏத்த மாதிரி மாறுகிறது தான். வடிகட்டுற ப்ராசஸ், ஃபில்டரிங் ப்ராசஸ் கொஞ்சம் மெதுவாகுது. அப்புறம் திரவங்களின் சமநிலை, ஃப்ளூயிட் பேலன்ஸ் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்குது. சிறுநீர்ப்பை பிளாடர் ரொம்ப உணர்ச்சி வசப்படுது, சென்சிட்டிவ். நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது சிறுநீர்ப்பையால 400 மில்லிலிருந்து 500 மில்லி சிறுநீரை அடக்கி வைக்க முடியும். அதுக்கப்புறம் தான் பாத்ரூம் போகணுங்கிற ஃபீலிங் வரும். ஆனா 60 வயசுக்கு மேல வெறும் 150 மில்லி லிட்டர், அரை கிளாஸ் அளவு சேர்ந்தா கூட அது சிக்னல் அனுப்ப ஆரம்பிக்குது. குறிப்பா 60 வயசுக்கு மேல நீங்க தப்பான நேரத்துல குடிச்சா உங்க சிறுநீர்ப்பை உங்களை நிம்மதியா தூங்க விடாது. 6 மணி இல்லைன்னா 7 மணிக்கு அப்புறம் அதிக அளவு தண்ணி குடிக்கிறது. இந்த நேரத்துல கிட்னிஸ், சிறுநீரகங்கள் இயற்கையாவே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மெதுவாகுது. ஆனா நீங்க சாயங்காலம் உங்க சிஸ்டத்துல அதிகமா திரவத்தை நிரப்பும்போது ராத்திரி முழுக்க கிட்னிஸ் இன்னும் அதிகமா வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகுது. உங்க உடம்பு தூங்கணும்னு நினைக்கும் போதும் அது வடிகட்டி சிறுநீர்ப்பைக்கு, பிளாடர், சிறுநீரை தள்ளிக்கிட்டே இருக்கு. அதனால தான் டின்னரோடவோ இல்லன்னா டின்னருக்கு அப்புறமோ 1 இல்லன்னா 2 கிளாஸ் தண்ணி குடிக்கிற பெரியவங்களுக்கு ராத்திரி 2 மணிக்கு எழுந்துக்கிற நிலைமை வருது. அப்புறம் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் இத குடிக்கும்போது அது அமைதியா சிறுநீர்ப்பையில பிளாடர் போய் சேருது. இதோட ரிசல்ட் என்னன்னா அதே தூக்கம் கெட்டுப் போறது, சோர்வான காலையில்கள், சில சமயம் சரியா தூங்காததுனால கால் வலி, இல்லன்னா பிரெயின் ஃபாக் மாதிரி ஒரு மந்தமான நிலைமை.
இரண்டாவது இன்னொரு அமைதியான பழக்கம் என்னன்னா, தூங்க போறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு வேளை வருமோன்னு பாத்ரூம் போயிட்டு வர்றது. இது நியாயமான பொறுப்பான விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனா உங்க சிறுநீர்ப்பை ஃபுல்லா இல்லாதப்போ அதை நீங்க வலுக்கட்டாயமா காலியாக்கும் போது. இரண்டாவது இன்னொரு அமைதியான பழக்கம் என்னன்னா, தூங்க போறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு வேளை வருமோன்னு பாத்ரூம் போயிட்டு வர்றது. இது நியாயமான பொறுப்பான விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனா உங்க சிறுநீர்ப்பை ஃபுல்லா இல்லாதப்போ அதை நீங்க வலுக்கட்டாயமா காலியாக்கும் போது, இதனால உள்ள அதிக சிறுநீர் இல்லாதப்ப கூட ராத்திரி நேரத்துல நீங்க முழிச்சுக்கிற மாதிரி ஒரு பொய்யான ஃபீலிங், ஃபால்ஸ் அர்ஜஸ் வருது. மூன்றாவது, தண்ணீரை நாள் முழுக்க சமமா பிரிச்சு குடிக்கிறதில்லை. 60 வயசுக்கு மேல இது ரொம்ப முக்கியம். சில பெரியவங்க காலையிலையும் மத்தியானமும் கொஞ்சமா மட்டும் குடிச்சிட்டு சாயங்காலம் திடீர்னு ஞாபகம் வந்து அதிகமா குடிக்கிறாங்க. நான்காம், தண்ணீரோட வெப்பநிலையும் முக்கியம். ஃப்ரிட்ஜில் இருந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிற தண்ணிய குடிக்கிறது, குறிப்பா சாயங்காலம் குடிச்சா அது சிறுநீர்ப்பையோட உள் சவ்வுகளை, பிளாடர் லைனிங், எரிச்சலடையச் செய்யலாம். இது நரம்புகளை இன்னும் அதிகமா சென்சிட்டிவ் ஆக்குது. குறிப்பா வயசானவங்களுக்கு அவங்களுடைய செரிமானமே, டைஜஷன் மெதுவாதான் இருக்கும். சூடான இல்லன்னா ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற தண்ணி, வார்ம் அல்லது ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் தான் வயிற்றுலையும் சிறுநீர் பையிலையும் ரொம்ப மென்மையா வேலை செய்யும். குறிப்பா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம். சாயங்காலம் குடிக்கிற ஆறுதல் தரக்கூடிய பானங்கள் இருக்கு. மூலிகை டீ, ஹெர்பல் டீ, மஞ்சள் பால், இல்லன்னா பால் கலந்த சின்ன கப் காஃபி. இதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு உங்களை ரிலாக்ஸ் பண்ண உதவும். ஆனா அதுல இருக்கிற தண்ணி சத்து சீக்கிரமா உங்க ராத்திரி நேர திரவச் சுமையை அதிகப்படுத்துது. கிரீன் டீயோ இல்ல மசாலா டீயோ மாதிரி சில பானங்கள் சிறுநீர் பெருக்கிகளாவும், மெய்ட் டயூரெடிக்ஸ், செயல்படுது. அதாவது அது உங்க கிட்னியை அதிகமா சிறுநீரை உருவாக்கச் சொல்லுது. பெரியவங்களுக்கு இது ஒரு அமைதியான சுழற்சியா மாறுது. அமைதியா இருக்கணும்னு நீங்க குடிக்கிறீங்க. ஆனா உடம்பு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்துல நீங்க முழிச்சுக்கிறீங்க. சில பழங்கள், காய்கறிகள் கூட சரியான நேரத்துல தான் எடுத்துக்கணும். இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, உப்பு ஜாஸ்தி இருக்கிற சாப்பாடு தான். ராத்திரி அப்பளம் பொரிச்சு சாப்பிடுறது, ஊறுகாய் இல்லன்னா நிறைய மசாலா சேர்த்த குழம்புகள் சாப்பிடுறது, இதெல்லாம் தாகத்தை அதிகமாக்கும். அதனால தான் டின்னருக்கு அப்புறமும் தூங்கப் போறதுக்கு.
முன்னாடியும் அதிகமா தண்ணி குடிக்கணும்னு உங்களுக்கு தோணுது. காலை அசைவு, மார்னிங் மூவ்மெண்ட். 60 வயசுக்கு அப்புறம் நம்மளோட இரத்த ஓட்டம், பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் மெதுவா ஆகும். அதனால பகல் நேரத்துல நம்ம கால்கள்ல திரவம் சேர ஆரம்பிக்குது. ராத்திரி நீங்க படுக்கும்போது அந்த திரவம், ஃப்ளூயிட் திரும்பவும் இதயம், கிட்னியை நோக்கி போக ஆரம்பிக்குது. அதனால உங்க உடம்பு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிற நேரத்துல சிறுநீர் உற்பத்தி ஜாஸ்தி ஆயிடுது. காலையில சூரிய ஒளியில ஒரு சின்ன நடை போறது, உங்க கைகளை நீட்டி பயிற்சி செய்யறது, இல்லைன்னா ஒரு சேர்ல உக்காந்துகிட்டே கால்களை லேசா அசைக்கிறது, இப்படி சின்ன விஷயங்கள் செஞ்சாலே உங்க உடம்புல இருக்கிற இந்த திரவத்தை சீக்கிரமா வெளியேத்த முடியும். அப்புறம் நீங்க தூங்குற விதம் இருக்கு. இந்தியாவுல இருக்கிற நிறைய பெரியவங்க உயரமான தலையணையோ இல்ல கனமான மெத்தையோ போட்டு மல்லாந்து நேராக படுப்பாங்க. ஆனா இப்போ டாக்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இடது பக்கமா ஒரு மென்மையான தலையணைய தலையணுக்கு கீழே வச்சு, இன்னொரு தலையணைய உங்க முழங்காலுக்கு நடுவுல வச்சு தூங்குனா சிறுநீர்ப்பையோட அழுத்தத்தை குறைக்க முடியும். இரத்த ஓட்டத்தையும் பிளட் ஃப்ளோ ரொம்ப மேம்படுத்துது. உங்க உறுப்புகள் மூளைக்கு தப்பான சிக்னல்களை அனுப்பாம ரெஸ்ட் எடுக்க இது ரொம்ப உதவும். இது ரொம்ப சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அப்புறம் ராத்திரி நடுவுல நீங்க முழிச்சுக்கிட்டா பழக்கத்துல வேக வேகமா பாத்ரூமுக்கு போகாதீங்க. ஒரு நிமிஷம் நிதானமா இருங்க. உங்களை நீங்களே மெதுவா கேளுங்க, உண்மையில எனக்கு ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதா? பதில் இல்லைன்னா அமைதியா இருங்க. 5 தடவை ஆழமா மூச்சு எடுத்து உங்க வயிற்றை ரிலாக்ஸ் பண்ணுங்க. இந்த பிராக்டிஸ், பயிற்சி உங்க சிறுநீர்ப்பைக்கு தப்பான அலாரம், ஃபால்ஸ் அலார்ம்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்குது. கொஞ்ச நாள்ல உங்க உடம்புல இருக்கிற நரம்புகள் எல்லா சிக்னலும் அவசரமானது இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கும். காற்றோட்ட ஜன்னலை திறக்கிறது, விளக்குகளை அணைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே இந்த ஜன்னலை ஆரம்பிக்கணும். ரூமை மங்கலாக்கிட்டு டிமிங் the room. நீங்க பண்ற விஷயங்களை ரொம்ப சிக்கலாக்காம இருக்கணும். அதாவது டேப்லெட்டை பார்க்கிறது மாதிரி ரொம்ப தூண்டுற பழக்கங்களுக்கு பதிலா ஒரு சின்ன விளக்கின் கீழே உட்கார்ந்து ஒரு பேப்பர் நாவலை அமைதியா படிக்கிறது மாதிரி விஷயங்களை மாத்திக்கணும். ஒரு குறிப்பிட்ட சுவாச முறை உங்க உடம்பை ஓய்வை நோக்கி தள்ளுர் சுவாச முறைய பயிற்சி பண்ணுங்க. 4 எண்ணும் வரைக்கும் மூக்கு வழியா மெதுவா மூச்சை உள்ளே இழுங்க. அப்புறம் 6 எண்ணும் வரைக்கும் மூக்கு வழியா மூச்சை வெளியே விடுங்க. இந்த தாளத்தை 5 நிமிஷம் தொடர்ந்து செய்யணும்.
இந்த பயிற்சியோட பலன் உடனே தெரியும். உங்க தோள்கள் குறையும், ரிலாக்ஸ் ஆகும், வயிறு மென்மையாகும், அப்புறம் இதயத் துடிப்பு சீராகும். நீங்க வேண்டுமென்றே அமைதியா தூக்கத்துக்கு திரும்புற இந்த சிக்னலை உங்க உடம்பு திரும்ப திரும்ப பண்ண கத்துக்கும். இந்த உத்தி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காவது இந்த குறிப்புகள் யூஸ் ஆகும்னா அவங்களுக்கு இதை அனுப்புங்க. நம்ம கம்யூனிட்டியில சேர லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.